வணக்கம் நண்பர்களே. அர்ஜுனன் தன் மகன் பப்ருவாகனனால் மடிந்து மீண்டும் உயிர் பெற்றது ஏன்? குருக்ஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று யுதிஷ்டிரர் சக்கரவர்த்தியாக ஆனார். தேசம் முழுவதையும் தன் ஆட்சிக்கு உட்படுத்த விரும்பினார். அதன் பொருட்டு கண்ணனின் ஆணைப்படி அசுவமேத யாகம் செய்ய முடிவு செய்தார். யாகம் செய்வதற்கு உரிய வழிமுறைகளை வியாசரிடம் கேட்டறிந்து வியாசர் வழிகாட்டியபடி சித்ரா பௌர்ணமி என்று தர்மபுத்திரருக்கு முறைப்படி யாக தீட்சை கொடுக்கப்பட்டது. பின்னர் உத்தம லட்சணங்கள் பொருந்திய குதிரையை தேசம் முழுவதும் சுற்றி வர அனுப்பினார் யுதிஷ்டிரர். பாதுகாப்பிற்காக அர்ஜுனனை அனுப்பி வைத்தார். அர்ஜுனனும் தெய்வீக அஸ்திரங்கள், வில், எடுக்கக் குறையாத அம்புராத் தூளிகள் ஆகியவற்றுடன் புறப்பட்டான். சென்ற நாடுகளில் எல்லாம் யாக குதிரைக்கு மிகச் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அனைத்து நாட்டு மன்னர்களும் யாக குதிரையை வணங்கி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். வடதேசம் முழுவதும் வெற்றி கொண்ட அர்ஜுனன் இமயமலை கிழக்கே இருந்த மணிப்பூர் என்ற நாட்டை அடைந்தான். அப்போது அந்த நாட்டை மன்னன் பப்ருவாகனன் ஆட்சி செய்து வந்தான். இவன் அர்ஜுனனுக்கும் மணிப்பூர் மன்னரின் மகளான சித்ராங்கதைக்கும் பிறந்தவன். அவனை மணிப்பூர் மன்னருக்கே தத்து பிள்ளையாக கொடுத்து விட்டான். யாகக் குதிரை வந்திருக்கும் தகவல் பப்ருவாகனனுக்கு வீரர்கள் மூலம் தெரிய வந்தது. யாகக் குதிரைக்கு காவலாக வந்திருக்கும் தன் தந்தைக்கு சகல மரியாதைகளை செய்ய வேண்டும் என விரும்பினான். மாலை மற்றும் காணிக்கைகளுடன் அர்ஜுனனிடம் சென்றான். தன் மகன் தனக்கு பணிந்து மரியாதை செய்வதை அர்ஜுனன் விரும்பவில்லை. தன் மகன் தன்னுடன் போர் செய்ய வேண்டும் என்றே நினைத்தார். தன் எதிரில் வந்த மகனைக் கண்டு கோபம் கொண்ட அர்ஜுனன், பப்ருவாகனா, என் மகனான நீ க்ஷத்திரிய தர்மத்தை மீறுகிறாயே, என்னுடன் போர் செய்ய நினைக்காமல் ஒரு பெண் பிள்ளையைப் போல் நடந்து கொள்கிறாயே என்று ஏளனமாகக் கேட்டான். பப்ருவாகனன் தலை குனிந்தபடி நின்றிருந்தான். அப்போது அர்ஜுனனின் மற்றொரு மனைவியும் நாக கன்னிகையுமான உலூபி அங்கே வந்து பப்ருவாகனனை பார்த்து, பப்ருவாகனா, என் மகனே, நான் உன் தந்தையின் மனைவியரில் ஒருத்தி. உனக்கு நானும் ஒரு தாய்தான். நான் சொல்வதைக் கேள். உன் தந்தையுடன் போர் செய். அதுதான் அவருக்கு மகிழ்ச்சி தரும் என்றாள். பப்ருவாகனன் போருக்கு தயாரானான். குதிரையை பழக்கப்படுத்துவதில் தேர்ச்சி பெற்ற சில வீரர்களை அழைத்து யாகக் குதிரையை பிடித்துக் கட்டும்படி உத்தரவிட்டான். யாகக் குதிரையை தடுத்து நிறுத்தினாலே போர் புரிய வேண்டும். மகிழ்ச்சியடைந்த அர்ஜுனன் பப்ருவாகனன் சிறந்த வீரன்தான் என்று பாராட்டிவிட்டு யுத்தத்துக்கு தயாரானான். போர் கடுமையாக நடைபெற்றது. அர்ஜுனன் பப்ருவாகனனின் தேரில் பறந்த கொடியை அறுத்து தேர் குதிரைகளையும் கொன்றான்.
தேரை விட்டு கீழே இறங்கிய பப்ருவாகனன் அர்ஜுனனை குறிவைத்து அம்புகளை மழையெனப் பொழிந்தான். மகனிடம் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக அர்ஜுனன் அந்த அம்புகளை தடுத்தானே தவிர மகனை அதிகம் தாக்கவில்லை. அர்ஜுனன் இப்படி நடந்து கொண்டாலும் பப்ருவாகனன் பேரழிவை உண்டாக்கும் கணைகளை அர்ஜுனனின் மார்பை குறிவைத்து ஏவினான். சக்தி வாய்ந்த அந்த அம்புகள் அர்ஜுனனின் மார்பை பிளந்து அவனை கீழே சாய்த்தன. எதிர்க்கவும் அவகாசமில்லாமல் அர்ஜுனன் யுத்த களத்தில் மடிந்து வீழ்ந்தான். தந்தை இறந்ததைக் கண்டதும் பப்ருவாகனனின் ஆவேசமெல்லாம் போன இடம் தெரியவில்லை. தந்தையின் மரணத்துக்கு தான் காரணமாகிவிட்டோமே என்று நினைத்து மயங்கி விழுந்தான். அர்ஜுனனின் மனைவி சித்ராங்கதை யுத்த களத்துக்கு வந்து அழுது அரற்றினாள். தன் கணவனின் இறப்புக்கு காரணமான உலூபியிடம் கோபம் கொண்டாள். மயக்கம் தெளிந்து எழுந்த பப்ருவாகனனும் உலூபியை பார்த்து, நாக கன்னிகையே, நீ சொன்னதைக் கேட்டு நான் என் தந்தையையே கொன்றுவிட்டேன். இனி நான் உயிருடன் இருந்து என்ன பயன்? நானும் என் தாயுடன் அக்னி பிரவேசம் செய்து உயிர்விடப் போகிறேன் என்று கதறினான். அந்த தருணம் அங்கே வந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனன் இறந்ததைக் கண்டு அழுதபடியே உலூபியை பார்த்து கொண்டிருந்தார். கண்ணன் அழுவதை பார்த்த உலூபி, மற்றவர்கள் அர்ஜுனன் இறந்ததற்காக அழலாம், ஆனால் நீங்களே அழலாமா? நீங்கள் சொன்னால் நான் அர்ஜுனனை உயிர் பெறச் செய்கிறேன் என்று கூறினாள். கண்ணனும் சரி என்று கண்களாலேயே கூறினார். உடனே உலூபி தன் மனதில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவன மாணிக்கத்தை நினைத்தாள். உடனே தன் கையில் வந்து சேர்ந்த அந்த மாணிக்கத்தை அர்ஜுனன் உடலில் வைத்து அவனை உயிர்த்தெழச் செய்தாள். உயிர்த்தெழுந்த அர்ஜுனன் தன்னைச் சுற்றி நின்று கொண்டிருந்த சித்ராங்கதை, பப்ருவாகனன், கண்ணன், உலூபி ஆகியோரை பார்த்தான். பிறகு உலூபியிடம் தன் மகனைக் கொண்டே தன்னை கொல்லச் செய்து பிறகு தன்னை உயிர் பிழைக்கச் செய்ததற்கான காரணத்தைக் கேட்டான். கண்ணனின் உத்தரவுப்படி உலூபி நடந்த நிகழ்ச்சியை கூறினாள். தட்சனின் மகள் வசுக்கள்.
வசுவின் பிள்ளைகள் 8 பேர். இவர்களில் 7 பேர் சாந்தனுவின் பிள்ளைகளாகப் பிறந்து கங்கையில் விடப்பட்டவர்கள். இளையவனான பிரபாசனே பீஷ்மராகப் பிறந்தவர். நாக கன்னிகையான நான் கங்கையில் இருந்தபோது வசுக்கள் தங்களில் ஒருவரான பீஷ்மர் போரில் முறையின்றி கொல்லப்பட அர்ஜுனன் காரணமாகிவிட்டான். அதனால் அவன் தன் மகனாலேயே மடிய வேண்டும் என்று சபித்து விட்டனர். இதை அறிந்த என் தந்தை அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டார். மனம் இறங்கிய அவர்கள் என் தந்தையிடம், அர்ஜுனனுக்கு மணிப்பூரில் ஒரு மகன் இருக்கிறான். அவன் அர்ஜுனனை போர்க்களத்தில் வீழ்த்துவான். அப்போது உன்னிடம் இருக்கும் சஞ்சீவனமணியால் அர்ஜுனனை உயிர்த்தெழச் செய் என்று சாப விமோசனம் கொடுத்தனர். அதனால்தான் இப்படி நடைபெற்றது. இல்லையென்றால் பீஷ்மரின் இறப்பிற்கு காரணமான பாவத்துக்காக நீங்கள் கொடிய நரகத்துக்குச் சென்றிருப்பீர்கள் என்றாள்.
உலூபி சொன்னதை ஆமோதித்தார் பகவான் கண்ணன். அனைவரும் மகிழ்ச்சியுடன் பப்ருவாகனனின் அரண்மனைக்குச் சென்று உபசாரங்களை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் தன் மனைவி சித்ராங்கதை, மகன் பப்ருவாகனன் ஆகியோரிடம் விடை பெற்றுக் கொண்டு அர்ஜுனன் யாகக் குதிரையுடன் அஸ்தினாபுரம் புறப்பட்டான். அஸ்வமேத யாகம் இனிதே நடந்தது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.